வணக்கம். ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? அவர் ஏராளமான ஒரு மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? அதாவது சைவம் அசைவம் அப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? மனிதன் அவன் கடைசி கடைசி வரைக்கும் அவன் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
ஆமாங்க.
கடைசி வரைக்கும் அவன் சுத்தமாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் அந்த பரிணாமத்தில் இருக்கிற பரிணாம வளர்ச்சி. அது ஒழுக்கம். ஒழுக்கம் சொன்னாமே ரத்தத்தை அழுக்காகாம இருக்கணும். உணவு பழக்கம் இருக்கவே கூடாது. அதான் விஷயமே. உணவு பழக்கம் இல்லாத பொழுது உணவு பழக்கம் இல்லாத பொழுது அஹ், உடம்பு தனக்குத்தானே சக்தியை தயாரித்துக் கொள்ளுகிறதுங்கிறது தான் அறிவியல். இது வந்து அறிவியல் வந்து ஆராய்ச்சி பண்ண தவறிடுச்சு. அது ஏற்பட்ட சாபக்கேடு தான். அதனாலதான் அது வணிகமா மாறிடுது. இப்ப இவ்வளவு மருந்து கண்டுபிடிச்சு அமெரிக்கா தான் இதுல மு- அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்ல தான் இதுக்கு அஹ், மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தான் அவங்க தான் சட்டமே, மருத்துவ சட்டமே அவங்க தான். ஏன் நோயை தீர்க்க முடியலன்னு தெரியல. அப்ப பசி ஏன் சுரக்கணும் தெரியல, ருசியே இருக்கணும்னு தெரியல. இதெல்லாம் என்ன தெரியாமே இருந்திருக்கு உங்களுக்கு. ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை நாம் சற்று சிந்திச்சு பார்க்கணும். அப்படின்னா உணவு இல்லாத பொழுது உடம்பு எங்கிருந்து சக்தியை எடுத்துக்குது அப்படின்னா உடம்பு தே- தனக்கு தேவையான தகவை பொழுது தாவரம் எங்கிருந்து சக்தி எடுத்துக்குது அது மாதிரி உடம்பு எடுத்துக்குது. அதனாலதான் தாவரத்திலிருந்து நம்ம கிளப்பிடுது. இதை அவங்க புரிய மறுக்கிறாங்க மேற்கு நாட்டு சித்தாந்தம். காரணம் அவங்க ஆராய்ச்சி எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி அப்படி. அவங்க புலன்களை தாண்டாதனால மாட்டிக்கிட்டாங்க. புலன்கள் வாய் ருசி புலன்கள் தான் ஐந்தாம் அறிவு. அதுதான் அந்த பரிணாம அறிவியல வந்து ஐந்தாம் நிலை. இப்ப அவங்க ஐந்தாம் நிலையில இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பொருள் வெறுமே பொருள் தே- ஏன் பொருள் தேடணும்? எதுக்காக பணம் சம்பாதிக்கணும்? எல்லாரும் பொருள் தே ஏன் எல்லாரும் பொருள் சம்பாதிக்கிறாங்க? நானும் பொருள் நானும் இது கட்டணம் வச்சிருக்கேன். நான் ஏன் சம்பாதிக்கணும்? எல்லாரும் கட்டணம் வச்சிருக்கீங்க. நீங்களும் நீங்களும் தோட்டம் வச்சிருக்கீங்க. எல்லாம் பொருளோட தானே. எல்லாம் ஏன் ஏன் பணம் சம்பாதிக்கிறீங்க? எதுக்காக பணம் சம்பாதிக்கணும்?
சரி.
கோயில்ல உண்டியல் கூட கடவுள் சம்பாரிச்சிருக்கு. கடவுள் இருக்குதே இல்லையே, கோயில் உண்டியல் கூட பணம் வந்துகிட்டு தான் இருக்கு. அது பணம், அதாவது பொருள், பணம்னு சொல்றத விட பொருள் ஏன் சம்பாதிக்கணும்?
போறப்போ ஒன்றும் இருக்கிறது இல்லை. அது பிறக்கிறப்ப எதுவும் இல்லை, நாம் யாரும் கொண்டு வரதில்லை. ஆடு மாடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி நாமளும் தான். ஏன் பணம் சம்பாதிக்கணும்? எதற்காக பணம் பொருள்? பணம் வந்து எதுக்கு? ஒரு அது பணங்கிறது ஒரு சிறிய தேவையா பெரிய தேவையா? யார் முடிவு பண்றது? பணங்கிறது ஒரு சிறிய தேவைதான்.
நாம தான்.
ஆமா, அது ஏன் யாரும் முடிவு பண்றது இல்லை? இதுல அப்ப நம்ம உண்மையாலுமே அஹ், பரன் பணம் பொருள் தேடி வைக்கிறது எதுக்கு? இப்ப பொருள் தேடி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எதுக்கு செலவு பண்ணணும்? பொருள் தேடி வச்சிருக்கிறீங்க, அது எதுக்கு செலவு பண்ணணும்? பொருள் தேடி வச்சிருக்கீங்க, ஒரு கரன்சி அப்ப அந்த ஆ அது ஏன் யாரும் பண்றது இல்லை?
ஆரோக்கியத்துக்கு.
அதான் கேள்வி. இதில் ஆரோக்கியம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஏன் யாரும் பண்ண ப- நம்ம இப்ப நம்ம மாணவர்களே இப்போ ஏழு எட்டு பேர் இருந்தா இப்போ ஒருத்தர் கூட இல்லை, ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்க. நீ அவங்க வரப்போறது இல்லை அவங்க. அப்போ ஆரோக்கியத்துக்கு அவங்க பணம் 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 செல்ல தயார் ஒண்ணு அவங்க ஆரோக்கியத்திற்கு பணம் செலவு பண்ண தயார் இல்லை.
ம்.
உண்மை தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சு செலவு பண்ணலைன்னா அதுக்கு போராடணும் இல்லை?
புரியுது, புரியுது.
உண்மை தெரிஞ்ச போராடணுமா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்போ ஆசிரியருக்கு கீழ்ப்படிதல் இல்லை. ஆசிரியருக்கு
கீழ்ப்படிஞ்சு இல்லைங்க.
கடைசியில இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுட்டீங்க. இதை கூட நீங்க ஒழுங்கா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கடைப்பிடிக்கலைன்னா அப்படி நீங்க என்ன நீங்க எங்க எங்க போய் என்ன பண்ண போறீங்க?
வாய்ப்பு கம்மிங்க.
வாய்ப்பே இல்லை. அது வாய்ப்பு கம்மி இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியல. இல்ல இப்ப நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் இருபத்தஞ்சு வருஷமா. எனக்கு போட்டியா இருபத்தஞ்சு வருஷம் யாரும் வரல. இப்ப நீங்களே அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்துருப்பீங்க, புத்தகம் வாங்கியிருக்கீங்க. ஏன் வாங்கி நீங்க ஏன் எனக்கு போட்டியா வரல? அல்லது நீங்க ஏன் செய்யல இதையே? இந்த மாதிரி எத்தனையோ பேர்.
இல்லைங்க ஐயா. சரியா சரியான வழிகாட்டல் இல்லைங்க ஐயா. எனக்கு வழிகாட்டல் இல்லைங்க ஐயா.
சரி, உங்களை விட்டுருங்க, எத்தனையோ பேர் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்களே, ஏன் அஹ், இதே மாதிரி சொல்லித் தரல?
வழிகாட்டல்.
இப்ப நான் வந்து சொல்லித்தரேன், நான் ஒரு கட்டணம் போடுறேன், ரைட்டு. சரி, இலவசமாவது யாராவது சொல்லித் தரணும் இல்லையா? இப்போ எங்கிட்ட வந்து எனக்கு கட்டணம் இருக்கு, ரைட்டு. இலவசமாக யாராவது சொல்லித் தரணும் இல்லையா? ஏன் அதையும் யாரும் எடுத்து செய்யல? இது என்னோட புத்தகம் கிடையாது, இது ஒரு பொதுவான அறிவியல் நூல். இது வந்து அறிவியல் நூலா இருந்துங்கிறது அச்சடிச்சு வெளியிட்டாரு. இந்த அறிவியல் நூல் உலகத்துக்கு தேவைங்கிறது அந்த தொழிலதிபர் அச்சடித்து கொடுத்தாரு. அவர் தனிப்பட்ட அவர் தனிப்பட்ட கவிதை கவிதை கவி- தனிப்பட்ட கதை, தனிப்பட்ட கட்டுரையா இருந்தா அவ- வ- வியாபார நோக்கத்துல தான் அவங்க செய்வாங்க. புத்தகம்ங்கிறது வியாபார நோக்கம் தான். ஆனால் இது அறிவியல். உலக தான் கண்டுபிடிச்சது உலகத்துக்கு கொடுக்குறாரு. தான் கண்டுபிடிச்சதை உலகத்துக்கு கொடுக்குது. இது யாரு வேணா சொந்தம் கொண்டாடலாம். இப்ப இதே அச்சடிச்சு என்ன இவங்களே செய்யலாம், யாரு வேணா செய்யலாம். ஏன் இது வரைக்கும் செய்யல யாருமே?
யாரும் செய்யலைங்க.
ஏன் செய்யல? ஏன் அஹ் அரைகுறையா க கத்திருப்பாங்க. அதையாவது ஏன் பிறகு சொல்லித்தர யாருமே செய்யல? ஏன் செய்யல? அப்ப அதுதான் இந்த இடத்துல இருக்கிற அவங்கள்ட்ட எந்த வகையான அக்கறையும் இல்லைன்னு அர்த்தம். சமூக அக்கறையே இல்லாதவன்னு அர்த்தம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் புத்தகம் வித்திருக்கலாம்.
இப்ப எங்கிட்ட கத்திரு எங்கிட்ட கத்திரு போனவங்க கூட யாருக்கும் சொல்லி தரது இல்லையே.
அதான் அதாங்க ஐயா.
எங்கிட்ட கத்திரு போனவங்க எத்தனையோ இருப்பாங்களே, அவங்க யாருக்கும் சொல்லி தர்றது இல்லை. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் பொய் சொல்றாங்க. அப்படியே சொல்லி கொடுத்தாலும்
பொய் சொல்லி தராங்க.
அது ஒருத்தன் தான் இருக்கான், அஹ் கேட்பாங்க. அவன் பொய் சொல்றவன்னு சொல்லிடுவேன், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அவன் பொய் சொல்லிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். ம்ஹும். ஒரு நாள் குட்டு விடு, அது நிறைய பேர் திருப்பி வந்தவங்கிட்ட இருக்கிறாங்க. அப்படி வந்தவங்க தான் ரெண்டு மூணு பேர். அப்புறம் அவங்களே இப்ப அவங்க முறையா அவங்க நன்கொடை கொடுக்குறாங்க. இந்த மாசம் மட்டும் எனக்கு நாலு பேர் தான் நன்கொடை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ போராட்டம் பண்ணி நாலு பேர் நன்கொடை கொடுத்துருக்காங்க.
ஓ!
பத்து, என்னோட இலக்கு பத்து பேராவது வரணும்.
புரியுது.
அது வெளிநாட்டு மாணவர்கள் தான் வேணும். அது ஏன் திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னா, நம்ம நாம ஏன்னா இந்த வெளிநாட்டுல கொண்டு நிரூபிக்கணுங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறேன். இங்க இந்தியாவில நிரூபிக்க முடியாது, அந்த அக்கறையில வராது. இவனுக்கு அந்த அக்கறையே கிடையாது. இந்தியாவில வந்து அது அந்த க- செய்- செய்முறை கல்விக்கு மரியாதை இல்லாத நாடு இந்த நாடு. அந்த அளவுக்கு வெள்ளைக்காரன் கெடுத்து விட்டு போயிட்டான். அதனாலதான் இந்த நீட் தேர்வு வச்சு எழுதிட்டு இருக்கிறாங்க. நீட் தேர்வுன்னு சொல்றாங்க இல்லையா? நீட் தேர்வு காலையில கூட இந்த நீட் தேர்வுன்னு சொல்றான், என்னென்னமோ சொல்றான். அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க.
அப்பா!
ஏறத்தாழ இருபத்தெட்டு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபா அரசாங்கத்துக்கு அப்ளிகேஷன் விட்டதுல மட்டும் நானூறு கோடி ரூபா வந்திருக்கு. முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபா வந்திருக்கு. அது வயது கடை கிடையாது, யாரு வேணா எழுதலாம். இப்ப மருத்துவம் யார் வேணா படிக்கலாம்.
புரியுதுங்க ஐயா.
இப்ப அப்படி அதுக்கு ஆனா அதுக்கப்புறம் செலவு மட்டும் அதுக்கு அஹ், பயிற்சி செலவு இருபத்தஞ்சு லட்சங்கிறான். அப்ப யார் இதெல்லாம் என்ன எங்க போகுது இதெல்லாம்? சரி, நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து அதிகபட்சமா பாத்தீங்கன்னா அஹ், இருபதாயிரத்துல தொடங்குது. அது ஒழுங்கா செஞ்சாங்கன்னா ரெண்டு மூணு கட்டணம், நாலு கட்டணம், அஞ்சு கட்டணம் வரலாம். அதுக்கப்புறம் அதிகபட்சமா ரெண்டு லட்சம் தான். அதிகபட்சமா ரெண்டு லட்சம், அதுக்கெல்லாம் போகாது, எனக்கு நல்லா தெரியும். அவங்க அந்த விளக்கமும் சொல்லியிருக்கேன். அப்ப நம்மகிட்ட அதிகபட்சம் ரெண்டு லட்சம், குறைந்தபட்சம் இருபதாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போகுது. நோயே இல்லாம இருக்கலாம். நீங்க விருப்பப்பட்ட இதுவே உங்களுக்கு நீங்க பிறகு சொல்லிக் கொடுக்காட்டிலும் கூட பரவாயில்ல, உங்களை நீங்க காத்துக் கொள்ளலாம். அப்படியும் வருது. எப்படி பார்த்தாலும் இது நான் எப்படி பார்த்தாலும் ஆ?
ஆமாங்க ஐயா. தற்காப்பு தற்காப்புக்கே இது வேல்யூ தாங்க ஐயா. ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து கத்துக்கிறது தற்காப்புக்கே தேவைதாங்க ஐயா. தற்காப்புக்கே தேவைதாங்க ஐயா.
ஆ, தற்பாக்க.
நம்மள தற்காத்துக்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பெரிய விஷயம் கிடையாதுங்க ஐயா.
ஆமா, இன்னைக்கு பாருங்க, நான் இதை பார்த்தேன் காலையில ஐயாட்ட கூட பேசினேன். எந்த எத்தனை வயசு வேணாலும் எழுதலாம்னா சரி, அப்ப தேர்வாயிட்டுன்னு அப்புறம் ரெண்டு கோடி செலவு பண்ணி இப்ப ஒருத்தர் தேர்வாயிட்டேன்னு வச்சுக்க, அப்ப அவன் அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் பயிற்சி கட்டணம், அதுக்கப்புறம் கல்லூரியில் உள்ள இருக்கு அதுக்கு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி, அப்புறம் வெளியே வந்துட்டு அப்புறம் யாரும் வேலையும் கிடையாது, எந்த நோய் குணமாக்க முடியாது. முதல்ல நோய் குணமாக்கவும் முடியாது, அதுதான் பெரிய ஆச்சரியம். என்னது?
நோய குணமாக்கவே முடியாது.
ஏன்னா இயற்கை அங்கதான். இயற்கை என்ன பண்ணுதுன்னா, ரத்தம் கெட்டு போனால் அவன் சாக வேண்டும். அ- இயற்கை நோக்கமே வந்து ரத்தம் கெட்டு போகக்கூடாதுங்கிறதான் இயற்கை நோக்கமே.
ரத்தம் கெட்டு போகக்கூடாதுங்கிறது.
ஆனா நீங்க உணவு சா உணவு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போயிடும். உணவுக்கான விளக்கம் எதுவும் கிடையாது. உணவுங்கிறது உள்ள தள்ளுறது தான். உணவுங்கிறது இப்ப நான் காலையில இருந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் இருபது ரூபாய்க்கு முத்துன இருபது ரூபாய்க்கு அந்த தோட்டத்துக்காரன் கொடுக்குறான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பை நிறைய கொடுத்தான். இதை வச்சுட்டு என்ன சாமி பண்றதுங்கிறான் அவன். வச்சுட்டு முத்தி போச்சு, வச்சுட்டு என்ன பண்றதுங்கிறான்.
என்ன பண்றது?
வச்சு ம- எடுத்துட்டு போங்கங்கிறான். நான் தூக்க முடியாம தூக்கிட்டு வந்தேன். வெறும் ஐம்பது ரூபா கொடுத்தேங்க, வெறும் ஐம்பது ரூபா கொடுத்தேன். ஒரு இருபது வெள்ளரிக்காய், ஒவ்வொரு வெள்ளரிக்காய் அரை கிலோ இருக்கும். முத்த நான் முத்தின வெள்ளரிக்காய் தான் கொடுத்தேன். எதுக்கு சாமின்னு கேட்டேன், மருந்துக்குன்னு கேட்டேன். எடுத்தது எடுத்துட்டு போங்கன்ட்டான் அவன். உழவர் சந்தையில வாங்கினேன். இன்னும் பாரு சாப்பிட முடியாம கிடக்குது. சும்மா ரெண்டு பீஸ் நெகு நல்லா சாப்பிட்றதுக்கு நெகு நெகுன்னு இருக்குங்க. அது நல்லா நெகு நெகுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு முக்கால் தட்டத்தில் வாங்கிட்டு வந்தேன். அஹ் லேசான பழுத்த தட்டத்தில் எல்லாமே தைச்சு விட தான். ஆனால் அது பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சாப்பிட்டா அவ்வளோ நெகு நெகுன்னு இருக்குது. வெளிக்கு அருமையா போயிடுச்சு. வெளிக்கு எதுவுமே இல்லை.
அதனால
அந்த நல்ல க- விதையும் வந்துருச்சு, விதையும் வந்துருச்சு.
சாப்பிட்டு
நல்ல விதையும் நல்லா முத்திடுது, விதையும் முத்திடுது. அதனால என்ன ஆகுதுன்னா நல்லா அடிச்சுட்டு வெளியே முடியாது. அது எந்த தொந்தரவும் இல்லாம அப்படியே வருது. சாப்பாட்டுக்கு சாப்பாடு மாச்சு, வெளிக்கு வெளிக்கு போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இது இது வந்து இது வந்து இது எனக்கு இந்த பக்கத்தால இருந்தக்கிட்ட நான் செஞ்சு பார்த்தேன்.
ம்.
எனக்கு பக்கத்துல இல்ல, வெளிநாட்டுல இல்ல, வெளிநாட்டுல நினைச்சு கூட பார்க்க முடியாது. வெளிநாட்டுல எல்லாம் நன்கு புரிஞ்சவங்க ஐயா, நன்கு புரிஞ்சுட்டா வேறு, நன்கு புரிந்தவன் இயற்கை ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டா இவன் தன்னை காத்து கொள்ளலாம்.
வாய்ப்பு இல்லைங்க.
நம் கண் முன்னாட இது தெரியாம எத்தனை பேர் துடு துடுத்து சாக போறாங்க.
உண்மைங்க.
இப்ப நம்மகிட்ட இருந்து போறவன் வர்றவன் நன்மை அடைஞ்சானே தவிர தீமை அடைய மாட்டான். அவனுக்கு ஏதோ ஒரு சூழல், அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுக்கு மேல இறங்கி வந்து யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. நான் அப்படிதான் நினைக்கிறேன். அப்படித்தான்.
ஆமாங்க ஐயா. அதான் உண்மை கூட அதாங்க ஐயா.
இதுக்கு மேல யாரும் வந்து இறங்கி வந்து இவ்வளவு கத்து கத்திக்கிட்டு இத்தனை வா ரெண்டாவது பொதுவாகவும் போட்டுறேன், யூடியூப்லயும் போட்டு விட்டுறேன், இப்படி இப்படி செய்யடான்னு போட்டு விட்டுறேன். இதை விட என்ன பண்ண முடியும்? இது வரைக்கும் ஆஹ், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இப்ப மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு வீடியோ பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு வரும். பாத்தீங்களா? நாலாயிரத்தி ஐநூறு வரும்.
ம். புரியுதுங்க ஐயா.
அந்த ஆஹ் நாலாயிரத்தி ஐநூறு வீடியோ. அது இப்ப இப்ப மட்டும் இந்த நாலு மாசத்துல மட்டும் பாத்தீங்கன்னா விவாதம் பண்ண வீடியோ மட்டும் எக்கச்சக்கமா வேலை செஞ்சிருக்குது. அதுல உண்மையாலுமே இப்ப எங்கிட்ட இப்ப இந்த தற்காலிகம் வந்துட்டு போனவங்க ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க. என்னன்னா, இப்ப நீங்க வந்து நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கு, இப்ப இந்த விவாதம் வந்து நிறைய பேத்துக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்றாங்க இல்லையா, அது எனக்கு பெரிய பயன். அதுவே இன்னும் கொஞ்ச நாள் ஓடிட்டு இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா அஹ், அந்த வகையில பார்த்தா எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லணும்.
புரியுது, புரியுதுங்க.
அந்த வகையில பார்த்தேன்னா எல்லாத்துக்கும் எங்கிட்ட சேர்ந்து தற்காலிகமா கத்துக்கிட்டு போனவங்க, ஆஹ், அஹ் வந்துட்டு போனவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்.
எல்லாம்
நான் கேட்கறதுக்கு அவங்க உண்மையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுவே எனக்கு வந்து அவங்களுக்கு நான் பாக்கி, அவங்களுக்கு நான் வந்து நான் தான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து உண்மையை சொல்லி தன்னோட நோயை குணமாக்குறதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ம்.
ஆமாங்க ஐயா.
இந்த சுந்தர்லாம் வந்து இந்த சுந்தர் பொறியாளர், அவர் மதுரைக்காரர் தான். அவரெல்லாம் வந்து அஹ், ரொம்ப நுட்பமா சிந்திக்கிறவர். அவரெல்லாம் பொறியாளர். இப்ப இவரெல்லாம் பொறியாளர். அவரும் பென்ஷன் வாங்குறவர். கட்ட இன்னும் கட்டுமானம், அவர் வயசு அறுபத்தி மூணு, இன்னும் அவர் கட்டுமான வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ஓ!
நீங்க கட்டுமான வேலை செய்யறது இல்லையா?
ஓ!
அவர் கட்டுமான வேலை செஞ்சுட்டு இருக்காரு, மதுரைக்காரர்.
இல்லையா, நம்மளாம் எதுவும் செய்ய மாட்டேயா. ம்.
அவர் அவர் கட்டுமான வேலை செஞ்சுட்டு வயசு அறுபத்தி மூணு, அஹ், கட்டுமான வேலை இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அவர் ஓய்வும் பெற்றாச்சு, அஹ், வ- வ- உதவித்தொகையும் வருது, கட்டுமானம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அவர் பண்ணிட்டு இருக்காரு. இ- இ- இவங்களே இருந்தங்காட்டி தான் ஆ, அவர்னாலேயே அவர் என்ன பண்றாரு, முடிந்த அளவுக்கு நான் அவரும் ஒரு பத்து புத்தகம் வாங்கி நிறைய பேருக்கு கொடுத்துருக்காரு. எல்லாம் முடி ஒரு பெரிய மதுரை போயிருந்தப்போ, போன மாசம் மதுரை போயிருந்தப்போ அங்க இருந்த பொழுது அந்த மதுரை முக்க- விக்ரம் கல்லூரின்னு ஒரு கல்லூரி, அந்த கல்லூரிலிருந்து அந்த கல்லூரி உ- உரிமையாளரே வந்திருந்தாங்க. எல்லாருமே உடல் பருமன் நோய்க்காக வந்திருந்தாங்க.
ஓ!
உடல் பருமன் நோய், உடல் பருமன் நோய் தான் அப்புறம் எல்லாத்தையும் போட்டு வாட்டு வாட்டு மாட்டுது. அப்புறம் பேசினேன். அப்புறம் அவங்க விவ இதே இதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு ரொம்ப எளிமை இது, இந்த மாதிரி கட்டணம் அது முறை சொல்லிட்டு முடிஞ்ச சேர்ந்துக்கன்னு சொன்னேன். அவங்க சரி வணக்கம்னு போனதோடு சரி. அத்தனை பேரும் நோயாளி தான். அத்தனை பேரும்
நோயாளி தாங்க.
பெரிய பணக்காரங்க, பெரிய கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காங்க. கல்லூரி ரெண்டு மூணு கல்லூரி வச்சிருக்காங்க. அவருக்கு ரொம்ப வேண்டிய ர- நெருங்கிய நண்பர் அவரு. அஹ் நான் சொன்ன அப்புறம் போனதுக்கப்புறம் சொன்னேன், ஐயா அதெல்லாம் வேற, இது அறிவியல், இது அறிவியல் மெய்யறிவியல் ரெண்டும் சேர்ந்தது. ம். அதனால அஹ், இதுல அவங்க ஆஹ், அந்த அந்த அவங்களுடைய ஈகோ இருக்கே, ஆணவம் இருக்கே, அது வந்து உள்ள வந்து பூந்துக்கும். என்ன பூந்துக்கும்?
உள்ள பூந்துருங்க.
ஈகோ தான்.
அது உள்ள பூந்துரும். அது அவன் செத்தான், அவன் செத்தான். இப்ப பாருங்க, இவ்வளவு பேசுறமே, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டராவது நம்ம கிட்ட பயிற்சி வந்துருக்கானு பாருங்க. இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் படிக்கிற எனக்கு எப்படின்னா, புள்ள எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கு, அப்பா எங்கிட்ட வைத்தியம் பார்ப்பாரு, அப்படி வேணா வருறாங்க. இப்ப நடந்தது, புள்ள எம்பிபிஎஸ் படிக்குது, ஆஹ் அப்பா வைத்தியம் பார்க்கறான், அவன் தாத்தன் வைத்தியம் பார்க்கறாப்புல. அப்ப இதுல என்ன இருக்குது? அப்ப ஆனா ஒண்ணு, இந்த இந்த உண்மையாலுமே அந்த அந்த புள்ள நினை- அந்த சம்பந்தப்பட்ட குடும்பம் நினைச்சதுன்னா, அப்பாவுக்கு ஒரு யாரோ ஒருத்தர் வந்தாரு, வைத்தியம் பார்த்துட்டு போறாரு, நல்லா நல்லா இருக்குது. தாத்தாவுக்கும் வைத்தியம் நல்லா இருக்கு. அப்ப நம்ம எதுக்கு படிக்கணும்னு அந்த பொண்ணு சிந்திக்கணும். சிந்திக்கும்னு நினைக்கிறீங்க? ம்ஹும். அப்படி சிந்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன எங்க அப்பாவுக்கு என்னமோ வைத்தியம் பார்த்தா கட் அவ- அவங்க நேர்ல பாக்குறாங்க, அவங்க எல்லாம் பார்ப்பாங்களே, எப்படி எ- என்னுடைய வீடியோ எல்லாம் பார்ப்பாங்க. தாத்தாவுக்கு வைத்தியம் பார்க்கறாங்க, அப்படியே ப- நாலு நாள்லயே அஞ்சு நாள்லயே சர்க்கரை நோய் கட்டுப்பாடு ஆகுது, அந்த சிறுநீர் பெருந்து நிக்குது. அஹ் சிறுநீர் பயங்கர ஒரு நாள், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிறுநீர் போனா எப்படி இருக்கும் ஐயா? ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போயிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை.
கட்டுப்படி நிறுத்தவே முடியல.
ஓ!
அதாவது என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஆ அது அது நரம்பு தளர்ச்சி.
தூங்கவே முடியாது.
அதுக்கு சிறுநீரை வந்து கட்டுப்படுத்துற தன்மை போயிட்டாவே நீங்க அவ்வளவுதான். சிறுநீரை கட்டுப்படுத்துற தன்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னாவே நீங்க சீக்கிரம் என்ன ஆயிருவீங்க தெரியுமா? என்ன ஆயிருவீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
உடம்பு உடம்பு உருகிடுங்க.
இல்ல, கடைசியில் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அவ்வளவுதான் என்ன அர்த்தம் தெரியுமா?
அவ்வளோதான். ம்.
அவ்வளவுதான் என்ன அர்த்தம்?
மரணம்.
ஆ,
முடிஞ்சு போச்சு.
மரணம்.
அந்த நிலைக்கு போயிட்டாரு அவர்.
ம்.
இப்ப வயது எண்பத்தி மூணு. நான் கூட ஏற்கனவே அந்த வீடியோ போட்டேன் பாருங்க. வயது எண்பத்தி மூணு, ஆஹ், திருவேற்காட்டை சேர்ந்தவர். எதுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, அவங்க அசைவமோ சைவமோ எல்லாம் சாப்பிட்றவங்க தான். ஆனால் சிறுநீரை கட்டுப்படுத்த முடியல. உம், மருந்து மாத்திரை மருந்து மாத்திரைட்டு போனா மருத்துவர்கிட்ட போனா மருத்துவர் சிரிக்கிறான். நாம இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும்ட்டான். நாம அங்கதான் அவர் என்ன காப்பாத்தினேன்.
ஆமா.
ஆஹ் அவர் கா மூணு நாள் இருந்து காப்பாத்தினேன், அதை கட்டுப்படுத்திட்டேன். ஒன்றும் இல்லை, இதே தான் பொரிகளை கொடுத்தேன். பொரிகளை அவளு பேரிச்சம்பழம் பொட்டுக்கடலை போட்டு வெங்காயம் போட்டு கொடுத்துட்டே வந்தேன். ஒரு நாலஞ்சு தடவை கொடுத்தேன். இந்த சாதாரண உணவு மூணு நாள் மட்டும் நிறுத்தினேன். முத முதல் நாளே நின்று போச்சு. ஏதா அந்த அதாவது இந்த உடம்பு அப்புறம் நீரை மருந்து கொஞ்சம் கொஞ்சமா எலுமிச்சாறு மாதிரி கொடுத்துட்டே இருந்தேன். எலுமிச்சாறு, தக்காளி சாறு, இது மட்டும் நெல்லிக்காய் சாறு மட்டும் அப்படி அப்படியே கொஞ்சம் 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 இந்த ஒரு நாள் மட்டும் கிட்டேயே இருந்து கொடுத்தேன். ஆ, வணக்கம் இனியன், யார் பேசுறீங்க? வணக்கம் இனியன், நீர் மருத்துவம். யாருங்க? இது தவறான எண்ணுங்க. நன்றி. இது தவறான எண். முதல்ல நிறுத்திடலாம். நம்ம எவனாச்சும் கூப்பிட்டே இருப்பான். அதனால அஹ், அதனால நாம வந்து அஹ், இந்த மாமி அதாவது இந்த உணவை பத்தி ஏன் பேசுறோம்னா, அது சைவ உணவு சாப்பிட்றோம் அது இருக்கட்டும், அசைவ உணவு சாப்பிட்றப்ப என்ன நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டி இருக்குது. ஏன்னா நமக்கு ஜீரண நீருக்கு வந்து ஆஹ், நம்ம ஜீரண நீர் நம்ம வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீர், வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீருக்கு பேரு பசி நீருன்னு சொல்லியிருக்காங்க. பசினாவே மூணு வகையான பசின்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு வகையான விஷ நீருங்கிறதா அர்த்தம். இவங்க நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. நாடி பிடிச்சி பார்க்கறதுல ஒரு பக்கம் இருக்கு, உள்ள சுரக்கிற அந்த விஷ நீரை நிறுத்த தெரியாது சாதாரண மருத்துவர்களுக்கு. அந்த விஷ நீரை நிறுத்துறது தான் நம்ம இந்த மரணத்தை நம்ம வந்து அஹ், நோய் மரணத்தை இயற்கை மரணத்திலிருந்து நமக்கு ரெண்டு மரணம் இருக்கு. ஒன்றும் நோயில மரணம் அடைகிறது தான், இன்னும் இயற்கை மரணம். இயற்கை மரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல? இயற்கை மரணம்னு என்ன சொல்லுங்க?
நிச்சயமான விபத்து அந்த மாரி ஆவறதுங்களா ஐயா?
இயற்கை மரணம்
இயற்கை மரணம். அது வயசாகி அப்படியே அதே தானா நின்னுடும்.
இல்ல, அதுவும் தப்பு தான். நான் சொல்றது அஹ், இப்ப நான் நான் நம்ம நீர் மருத்துவத்துல இயற்கை மரணம்னா என்ன?
மூச்சு. நம்மளுதுல வந்து
உடல விட்டுட்டு நம்ம உயிர தனியா பிரிச்சு எடுத்துட்டு போறது.
அ மூ நீரையும் நிறுத்தி, மூச்சையும் நிறுத்தி போறதான்.
இப்ப புரியுதா?
உடல
வே
இயற்கை மரணம்.
அழு
ஆ?
உடல அழுகாம விட்டுட்டு நம்ம உயிர பிரிச்சு எடுத்துட்டு போறது தாங்க.
ஆ.
இன்னும் நீங்க தடுமாறுறீங்க. இந்த நாளை படிச்சு தடுமாறுறீங்க. சமாதிங்கிறதான் இயற்கை மரணம். இவ்வளவு தடுமாறுறீங்க.
அதான்.
இயற்கை மரணம் ரெண்டு மரணம் இருக்கு. இதுல நாற்பத்தி ஏழாவது பாடத்தை நீங்க பல முறை படிச்சிருக்கணும். டக்குன்னு வரணும். அப்ப நீங்க இன்னும் பத்தாதுன்னு அர்த்தம். இன்னும் பயிற்சி பத்தாது, அதான் விஷயமே.
ம். புரியுது.
அப்ப ஏ- செயற்கை இப்ப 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 சாகிறதுல என்ன மரணம்? இப்ப இறந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்ப பதிவாகுது, நீங்க கேட்கறீங்களோன்னு பதிவாகுது. இப்ப நடக்கிறதெல்லாம் பக்க விளைவுகள், உணவினாலும் மருந்தினாலும் பக்க விளைவு ஏற்பட்டு மரணம் அடைகிறான். இது செயற்கை மரணம். இயற்கை மரணம்ங்கிறது தானாகவே சுத்தம் அடைந்து சுத்தம் செய்து செய்து தானாகவே உயிர் விட்டு வெளியே போகணும் பாருங்க, அதுதான் இயற்கை மரணம். அது எத்தனை ஆண்டு என்னன்னு நமக்கு தெரியாது. நூறு ஆண்டும் இருக்கலாம், நூத்தி ஐம்பது ஆண்டும் இருக்கலாம். ஆக இயற்கை மரணம் சமாதி தான். ஏன்னா மரணத்தை பத்தி சித்தர்கள் எங்கேயுமே சொல்லல சமாதி. அப்ப இயற்கை மரணம்னா இந்த சுத்தம் செய்து வரக்கூடிய இயற்கை தானாகவே உயிர் உயிர் உகுத்து போதல், உகுத்து விடல், உதிர்ந்து விடல் அப்படின்னு அர்த்தம். உதிர்ந்து விடல் என்ன அர்த்தம்? மரத்திலிருந்து ஒரு பழம் தழுந்து, ஒரு மரத்திலிருந்து எப்போ ஒரு காய் கழண்டு கீழே விழுகும்? மரத்திலிருந்து அஹ்,
பழுத்தா
பழுத்து போச்சுங்க.
பழுத்து கழண்டு.
கனிஞ்சு போச்சு.
அதுதான் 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 முத்தி நிலைன்னு பேரு. முத்தி போச்சுன்னு அர்த்தம். அது இதுதான் முத்தி. நாம முத்தி போச்சுன்னா அது கழண்டுட்டு போயிடும். இந்த நிலைக்குத்தான் போகணும். இதுதான் இயற்கை மரணம். அப்ப மரத்திலிருந்து விடுபட்டு கீழே வருது, அது முத்தி அடைஞ்சிருச்சு. முத்தி அடைஞ்சு அது விடுதலை பெற்றுச்சு, அவ்வளவுதான். எல்லா தகுதியோட ஆரோக்கியமான தகுதியோடு விடுதலை பெறுது. என்னது?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியமான தகுதி.
ஆஹ் அங்கதான் இப்ப நீ இவன் சாகுறான், இவன் ஆரோக்கியத்திலே சாகுறான் இவன்.
நோயில்ல சாவறது.
அதைத்தான் அ- அதை மண்டையில ஏத்திக்கணும். இப்ப நம்மளது வந்து நோயில சாகிறதுல இருந்து ஆரோக்கியத்துல சாகிறத நோக்கி திருப்புறோம். இது ஆரோக்கியத்துல செத்தா அதுக்கு பேரு சமாதின்னு பேரு.
நோவுல செத்தா செயற்கை சாவு, நோவுல செத்தான்னு சொல்லணும். அப்ப இ- ஆ, இதுதான் நீங்க செ- அறிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஐயா.
அது
சரி, நான் இந்த இதை மட்டும் பேசிட்டு நிறைவு செஞ்சுக்கிறேன். ஆ, ஒரு அப்ப இதுதான் டக்குன்னு இது வந்து சுத்தம் செய்து ஆரோக்கியத்தில் மரணம் அடை- அதைத்தான் நான் பேசணும். சில பேர் சொல்லுவாங்க, ஒன்றும் தெரியாத என்ன சொல்லுவாங்கன்னா, ஆகாரத்தையே விட்டாச்சு, திங்கிறதே வாழ்றதுக்கு தான், தின்பதே வாழ்வதற்கு தான், இருக்கிற வரைக்கும் இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அப்படி சந்தோஷமே, அப்படி சந்தோஷங்கிறது ஏமாத்து வேலை. யாரும் சந்தோஷமா இருக்கிறாங்களா? இருக்கிற உங்க அப்பா அம்மா உடம்பு சரியில்லைங்கிறீங்க, சந்தோஷமா இருக்காங்களா?
ம்.
எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? உங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை சொன்னீங்க இல்லையா நடராஜ், ஏதோ சே- நோயின்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
அவங்க சந்த உண்மையாலுமே சந்தோஷம்.
ஆமாங்க.
சரி, உங்க அப்பா விட்டுருங்க, வேற யாரோ அவங்க சந்தோஷமா இருக்காங்களா?
இல்லைங்க ஐயா. வாய்ப்பு இல்லைங்க. இல்லைங்க. இருக்கிறது இல்லைங்க ஐயா.
எல்- ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு சுத்தம் தெரியாது. அவங்களுக்கு என்ன கிடையாது? சுத்தம் தெரியாது.
சுத்தம் தெரியும்.
அப்ப நம்ம குடும்பத்துக்கு இப்படித்தான், நான் நம்ம குடும்பத்தை வச்சு அ- உலகத்தை அளந்துட்டு போயிடல. இப்ப என் குடும்பமே அப்படித்தான் இருக்கு. என் குடும்பம் ஆற சுத்தம் தெரியுமே தான் இன்னும் செய்யல. ரெண்டு பொண்ணும் செய்வாங்க, எங்க வீட்டுக்காரர் இன்னும் செய்ய செய்ய மாட்டாங்க. அப்பப்ப செய்வாங்க, விட்டுருவாங்க. அப்பப்ப செய்வாங்க, விட்டுருவாங்க. அதனால எனக்கு பெரிய மருத்துவ மருத்துவ செலவு வந்தாலும் அவங்க தே- மருத்துவ செலவு வந்தாலும் அவங்க தப்பிச்சுக்குவாங்க.
சுத்தம்.
எனக்கு எனக்கு தைரியம், எனக்கு என்ன தைரியம்னா, இவங்க காய்கறி தெரியும், காய்கறி சாப்பிட்டோன்னு சர்ன்னு காய் ஒரு ரெண்டே நாள் மூணே நாள் காய்கறி காய்கறி தண்ணி காய்கறி தண்ணி சாப்பிட ஸ்வாயின்னு எல்லாம் ஒரே ஓட்ட ஓடியாய் உடனே உடனே நைட்ரஜன் ஏறிடும், ஆக்சிஜன் ரெண்டு ஏறிடும். நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் ரெண்டு உடல ஏறிடும், ரெண்டு ஆற்றல் உள்ள ஏறிடும். நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் நைட்ரிக், இது பேர் நைட்ரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. என்ன ஆக்சைடு?
நைட்ரிக் ஆக்சிஜன் புரியுதுங்க.
Nitric oxide.
Nitric oxide. இந்த பாருங்க, நைட்ரிக் ஆக்சைடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சொல்றாரு. அது என்ன சொல்றாரு? நைட்ரிக் ஆக்சைடுங்கிறாரு. Removed with nitric oxide by eating raw vegetable and fruits. அதாவது இந்த நைட்ரி நைட்ரிக் ஆக்சைடு, அது பாருங்க, நம்ம காத்துல நைட்ரஜன் இருக்குது, காத்துல ஆக்சிஜன் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து என்ன ஆகுது? நைட்ரிக் ஆக்சைடு மாறிடுது. காத்துல நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன்.
ஆமா.
அப்ப நம்ம சுவாசத்துல உள்ள என்ன மாறுது? நைட்ரிக் ஆக்சைடா மாறிடுது. நீங்க சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் உங்க உடம்புக்கு நைட்ரிக் ஆக்சைடா மாறிடும். நீங்க அந்த மழை அந்த மழைவாயை சுத்தம் பண்றதுக்கு மட்டும் காய்கறி சாப்பிட்டா போதும். ரொம்ப தெளிவா இருக்கணும். உங்களுக்கே நைட்ரஜனும் இருக்குது, ஆக்சிஜனும் இருக்குது, ரெண்டும் சுவாசம் பண்றீங்க. உள்ள கனெக்ட் ஆகிறப்ப ஆக்சைடா மாறிடும்.
ஓ!
ஆக்சைடு ஆக்சிஜனோட வேலையை வந்து ஆக்சை ஆக்சிஜனோட வேலை என்ன தெரியுமா? எல்லா பொருளையும் ஆக்சைடா மாத்துறது தான்.
ஆமாங்க ஐயா.
இரும்பு இரும்பு நீங்க வெளியே வச்சீங்கன்னா, இரும்பு நீங்க வெளியே வச்சு பாருங்க, மேல லேசா செந்நிறமா பூத்துரும் ஒரு நாள்ல.
ஆமாங்க ஐயா.
ஏன்? என்ன காரணத்துல இரும்பு வந்து சிகப்பா மாறிடுது? இரும்பு துருப்பிடிக்குன்னு சொல்றோம் இல்லையா? என்ன காரணம் சொல்லுங்க?
ஆமாங்க.
ஆக்சைடு தான்.
ஆஹ் அதுக்கு அதுக்கு பேர் ரெட் ஆக்சைடு சொல்லுவாங்க. அயன் ஆக்சைடு அல்லது ரெட் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். அயன் ஆக்சைடுன்னு சொல்லலாம் அல்லது ரெட் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. காத்துல இருக்கிற ஆக்சிஜன் அந்த இரும்பு மேல பட்டு ஆக்சைடு அது அது வந்து சிறந்த மருத்துவம், அது சிறந்த மருந்தாக மாறி விடுகிறது. என்னது?
சிறந்த மருந்தா மாறுது.
ஆமா, மருந்தா பயன்படுத்தலாம். அது அதுக்கு பேர் நானோ பார்ட்டிகல்னு பேரு. நானோ பார்ட்டிகல்.
ஓ!
இதைத்தான் அந்த காலத்துல கண்டுபிடிச்சாங்க. அயச்செந்தூரம்னு கண்டுபிடிச்சாங்க. அயச்செந்தூரம், வஜ்ர தேகம். வஜ முருகனுக்கு பேரே முருகனுக்கு பேரு செந்தூரன் தானே பேரு, செந்தூரன்.
ஆமாங்க ஐயா.
அப்ப இரும்பால் ஆனவன் அல்லது இரும்பு பசுமத்தை சாப்பிட்டவன் அல்லது சிகப்பா இருக்கிற மேனியன், எப்படி வேணா வச்சுக்கலாம். அது எப்படி வேணா வச்சுக்கலாம். அதான் இந்த மருத்துவ சொல். அது செந்தூரம்ங்கிறது மருத்துவ சொல். செந்தூரம் வேற ஒண்ணும் இல்ல, ரெண்டு பொருளுக்கு செந்தூரம் சிகப்பா இருக்கும். அதாவது இரும்பு அஹ், காத்துல பட்ட சிகப்பா மாறு. செம்புக்கு பேரு செந்தூரம்னு பேர் இருக்கு. செம்பு செம்பு சிகப்பாவே இருக்கும்.
ஓ!
அதுக்கும் செம்பு தான், அதுக்கும் செந்தூரம் தான், இதுவும் செந்தூரம். ஆனால் இது கருப்பா இருக்கிறது, இரும்பு கருப்பா தானே இருக்கும். ஒரு வகையான கருப்பு நிறம் தான் அது.
ஆமாங்க ஐயா.
அஹ், காற்றுல படுக்க சுட்டு சுட்டாலும் சே- ம- மாறு. நீங்க அது செந்தூரம் பண்றதுக்கு பயிற்சி எல்லாம் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் அந்த ஆக்சைடுஸ் பத்தி பேச வரோம். ஆக்சைடு பத்தி பேச வரப்ப அப்ப நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் சேர்க்கின்றப்ப நைட்ரிக் ஆக்சைடு இவர் கரெக்டா சொல்றாரு. அந்த நைட்ரிக் ஆக்சைடு அதிகமா இருந்தா தான் உம், உங்களுக்கு மரணம் வராதுன்னு எழுதுறாரு.
ஓ! புரியுதுங்க ஐயா.
நைட்ரஜன் பிளஸ்
ஆக்சிஜன்.
ரெண்டும் சேர்ந்து என்னவா மாறுது?
Nitric oxide.
Nitric oxide.
ஆஹ் nitric Oxide ஓ டூன்னு பேரு. அது இங்கிலீஷ்ல ஓ டூன்னு சொல்லுவாங்க. நைட்ரிக் ஆக்சைடுனாவே என்ஏ ஓ டூன்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ஏ நைட்ரிக்னா அது ஒரு என்ஏ வரும் நினைக்கிற.
ஓ டூ.
ஓ டூனா ஆக்சிஜன் ரெண்டு பங்கு வரும், ஓ த்ரீனா அது மாதிரி வரும். அப்போ மொத்தத்தில் ஆக்சிஜன், அதாவது ஒன்றும் இல்லை, ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிற பேர் ஆக்சைடுன்னு பேர்.
ம்.
ரெண்டாவது பவுடர் மாதிரி ஆயிரும், மருந்து மாதிரி பவுடர் மாதிரி ஆயிரும், மருந்து மாதிரி பவுடர் மாதிரி பொடி மாதிரி ஆயிரும். அப்ப இதுதான், அதுதான். அதனாலதான் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் சேரப்ப தண்ணியா மாறிடுது பாருங்க. ஒன்று திரவா மாறும், அல்லது திடப்பொருளா மாறும், அல்லது திரவ பொருளா மாறும், அல்லது வாயு பொருளா மாறும். இப்படித்தான் ஒரு பொருள் மாறிட்டே போகும். இப்போ இவர் சொல்றது வந்து நைட்ரிக் ஆக்சைடு. இப்போ இப்ப வீட்டுக்காரையும் தப்பிச்சுக்கோ, என் குழந்தையும் தப்பிச்சுக்குவாங்க. இப்போ நோய் வந்து என்கிட்ட கேட்க மாட்டாங்க. இப்போ நோய் வந்துருச்சுன்னா நான் திருப்பி என்ன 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 கேட்பேன்? இப்போ வீட்டுக்கு ஒரு மூட்டு வலி வந்துருச்சு, நான் என்ன சொல்ல சொல்லுங்களா பார்க்கலாம். வீட்டு என் வீட்டுக்காருக்கு நோ மூட்டு வலி வந்துருச்சு, அவங்க எல்லாம் சாதாரண உணவு சாப்பிட்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? என்கிட்ட கேட்பாங்க இல்லையா? என்கிட்ட கேட்பாங்களே கேட்க மாட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்க வீட்டில் யாருக்காவது நோய் வந்துச்சு, உங்க அப்பா கேட்பாங்க.
கேட்பாங்க.
என்கிட்ட கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க.
கேட்பாங்க.
கேட்பாங்க ஐயா.
கேட்பாங்க.
ஆனா நீ ஆ- ஆ- ஆனா என்கிட்ட கேட்க மாட்டாங்க. நீங்க சொல்றது வந்து நிச்சயமா கேட்க மாட்டாங்க.
ம்.
ம்.
ஏன்னா ஏன் ஏன் கே- நான் நீங்க கேட்பாங்கன்னு சொல்றீங்க, அது நிச்சயமா அது கிடையாது. எங்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன் எங்கிட்ட கேட்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்க த- அவங்க சரி தப்பா சாப்பிட்டுருக்குன்னு தெரியுங்க ஐயா. உடம்ப கெடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியுங்க ஐயா.
அது தெரிஞ்சு போச்சா? ரெண்டாவது நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அவங்க முன்னாடி என்ன ப- என்ன பண்ணி காமிச்சிருக்கேன், நான் வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்கிறேன். என்னது?
வாழ்ந்து காமிச்சிட்டு இருக்கீங்க.
வாழ்க.
இப்ப வா வாழ்ந்து காமிச்சிருக்கு. இதை அப்படியே அவன் நகல் எடுத்துருவாங்க. ஆஹ் இப்படித்தான் ஈனின்னு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பிரச்சனை வரும் பொழுது நம்ம அப்படியே என்ன பண்ணலாம்?
இதை பண்ணிடலாம்.
ஆஹ் அவ்வளவுதான். இ- இது இது வந்து எனக்கு இப்ப எனக்கு வந்து எனக்கு மருத்துவ செலவே கிடையாது.
புரியுது.
நீங்களும் உங்க வீட்டுல யாராவது சே- உங்க வீட்டுல யாராவது நோய் வந்துட்டு உங்க உங்க சொத்தே முடிஞ்சு போச்சு. புரியுதா?
ஆமாங்க ஐயா.
இப்ப வீட்டுல உங்களுக்கு நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க நோய் வந்தது, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு நடராஜ்?
ஐயா ஆயிடுச்சுங்க ஐயா. தனியா தான் இருக்கேன் ஐயா. இருக்க இருக்கேன் நான் தனியா தான்.
ஓ அ- ஓ தனியா தான் இருக்கீங்களா? நல்ல வேலை. ம். <laughs> அப்ப தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்கோய். தப்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க ஐயா.
எப்ப பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா. ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க ஐயா. தனியா தான் இருக்குங்க ஐயா.
சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அது இருந்துட்டு போது உங்க சொந்த விஷயம். அதை நம்ம அது அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அது அது சிலருக்கு அப்படி அமையுது. ம். ஆனா அப்படி இ- நான் ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்படி இருந்தால் நீங்க அப்படி நோய் வந்தா உங்க சொத்தே முடிஞ்சு போயிரும் நான் சொல்ல வரேன்.
ஆமாங்க ஐயா.
அதான் அஹ், சொத்தை வித்து தான் காப்பாற்றணும்.
ஆமாங்க ஐயா.
அதனால வந்து ரொம்ப கவனமா இருங்க. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆக நாம மீண்டும் இந்த இதை இதை அதாவது அஹ், ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை கவனிங்க. கவனிச்சுட்டா மறுபடியும் நம்ம பேசுவோம். சரிங்களா? நன்றி நன்றி, வணக்கம்.
நிச்சயம்.
நன்றியா. ம்.